இந்த கோவில் ஆயிரம் வருடம் பழமையானதாகவும் சாளுக்கிய மன்னர் ஒருவரால இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுக்குன்னு ஒரு கதையும் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சாளுக்கிய மன்னர் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து வந்த போது திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு சென்றிருக்காரு. அங்க பெருமாளை வழிபட்டும் இருக்காரு. அவருக்கு அந்த பெருமாளை ரொம்பவே பிடிச்சிருந்ததா சொல்லப்படுது. அதுக்கடுத்துதான் அந்த சாளுக்கிய மன்னன் இந்த ஊருக்கும் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அவருக்கு இந்த இடம் பார்க்கும்போது ஸ்ரீரங்கம் நினைவுக்கு வந்ததாகவும், இந்த இடத்துல ஒரு விவசாயி மரக்கால் கொண்டு நெல்மணிகளை குவிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவர் ஒரு இடத்துல போய் ஓய்வு எடுத்திருக்காரு. அதை பார்த்த அந்த மன்னனுக்கு இவரும் ஸ்ரீரங்க பெருமாள் போலவே காட்சி அளிக்கிறதா தன் மனதுல எண்ணிக்கொள்றாரு. அதனால ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் போலவே இங்கேயும் ஒரு பெருமாள் சிலையை வடிவமைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. அதற்காக Nepal த்திற்கு சென்று சாலக்கிராம கற்களை கொண்டு வந்து இங்கு பெருமாள் சிலையை வடிவமைச்சு கோவில் கட்டியதா ஒரு கதை இன்னைக்கு வரையும் மக்களால சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு.